ஒரு சமூக கருத்து சொல்லும் பொழுது சில விஷயங்களை ஆட் பண்ணி சொல்ல வேண்டியதாக இருக்கும். அப்படி ஆட் பண்ணி சொல்லியிருக்காங்க, வலிந்து சொல்லியிருக்கார்கள். ஓகே, ஃபயர் போய் பாருங்கள், ரொம்ப ஃபயராக தான் இருக்கும்.
மொத்தத்தில் ஃபயர் உங்களை குஷிப்படுத்தும், கிளுகிளுப்பாக்கும், சந்தோஷப்படுத்தும்.
இந்த பிப்ரவரி ஃபோர்டீன் இந்த மாதிரி ஒரு படம் நம்ம மக்களிடையே ரொம்பவே பெரிய எதிர்பார்ப்பையும் ரொம்ப பெரிய ஒரு விஷயத்தையும் இந்த படம் கொண்டு போய் சேர்க்கும் நம்ம நம்பலாம்.
நீங்கள் படம் பார்க்குறப்ப படத்தை என்ன ஆயிருக்குன்னு ஒரு கேள்வியோடய நீங்கள் ட்ராவல் பண்ணிட்டு போவீங்க. படம் முடியிறப்ப அந்த கேள்விக்கான பதிலும் கிடைச்சு, அட் சேம் டைம் இந்த படத்தை என்ன சொல்ல வராங்களோ அதுவும் தெளிவாக நமக்கு வந்து ரிவீல் பண்ணிடுவாங்க.
மொத்தத்தில் ஃபயர் பார்க்கக்கூடிய ஃபயர்.
ஃபயர் படம் ஆக்சுவலாக வந்து சமூகத்துக்கும் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான கருத்து, குறிப்பாக பெண்கள் பார்க்க வேண்டிய ஒரு படம்.
லவ் படத்தில் இது ஒரு வித்தியாசமான ஒரு படமாக இருக்கும் நான் நம்புகிறேன்.
ஒரு மெசேஜ் உள்ள படம் இது. இந்த சமுதாயத்திற்கு இன்றைய காலகட்டத்திற்கு இப்போ தேவையான ஒரு படம் தான் ஃபயர்.
ஃபயர் படத்துக்கு பைல்வான் பார்வையில் நூற்றுக்கு ஐம்பத்தி ரெண்டு மதிப்பெண்கள்.
பூவுக்குள்ளே தேனை சுவைக்க, நாணத்திலே நானும் சிவக்க, ஒளிந்திருக்கும் ரகசியத்தின் விடை தேடி தீர்க்கிறார்.
ஃபயர் படம் கடந்த வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆச்சு. உண்மையில ஃபயர் மாதிரி பத்திக்கிச்சுன்னு தான் சொல்லணும் படம். ஸோ அந்த ஒரு பெரிய வசூல் வேட்டையை நடத்திட்டு இருக்கு. இதுக்கு காரணம் வந்து அந்த நாலு பெண்கள் அப்படின்னு தான் சொல்லணும். குறிப்பாக ரச்சிதா மகாலட்சுமி ஒரு பெரிய லெவலில் ரீச் ஆயிருக்காங்க ரசிகர்கள்ட்ட. ஏற்கனவே வந்து அவங்க தமிழ் தொலைக்காட்சியில் நடித்து தமிழக மக்கள்கிட்ட ரொம்ப பாப்புலராக இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு உப்பு கருவாடு அப்படிங்கிற ஒரு படத்தின் மூலயமா பெரிய திரைக்கு அறிமுகமானாங்க. ஏற்கனவே சரவணன் மீனாட்சி தொடரில் ரொம்ப பாப்புலர் அவங்க சின்ன திரையில். ஸோ இந்த படம் அவங்களுக்கு பெருசாக போகாட்டினாலும் அதனை தொடர்ந்து இந்த ஆண்டு வந்து எக்ஸ்ட்ரீம் அப்படிங்கிற ஒரு படம் வந்தது. அந்த படத்தில் வந்து ஒரு போலீஸ் சப் இன்ஸ்பெக்டராக நடிச்சிருப்பாங்க. அது வந்து ஒரு அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஓப்பனிங்காக இருந்தது. அதை தாண்டி இந்த படம் ஃபயர் அப்படிங்கிற படத்தில் ரொம்பவே கிளாமராக நடித்ததுனால பட்டி தொட்டி எங்கும் ரச்சிதா மகாலட்சுமி அப்படிங்கிற பேர் இன்னைக்கு பாப்புலராக இருக்குது. ஸோ அந்த படம் இவ்வளவு ஒரு நல்ல ஒரு கலெக்ஷனை கொடுக்கறதுக்கும் இந்த நாலு பெண்களுடைய படுக்கையறை காட்சி அப்படின்னு சொல்லலாம். அதாவது வந்து இந்த படத்தினுடைய கதை ஒரு உண்மை சம்பவத்தை தழுவி எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னாலும் அதில் நிறைய முரண்பாடுகள், நிறைய பேர் அந்த படத்தை பற்றியான விஷயங்கள்லாம் பேசுகிறாங்க. ஒரு பக்கம் பெண்களுக்கு ஆதரவான படம் அப்படின்னு சொன்னாலும் ஏன் எல்லாருமே வந்து பெண்களை இப்படி தான் காமிக்கணுமா? ஸோ ஒருத்தர்கிட்ட ஏமாந்த மாதிரி காமிச்சா போறாதா? எதுக்கு நாலு பெண்கள்கிட்டையும் அதே மாதிரி ரொம்ப டீட்டெயிலாக அந்த பெட்ரூம் காட்சிகள்லாம் வைக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்செல்லாம் வந்திருக்கு. அதுக்கு உதாரணமாக நிறைய விஷயத்த சொல்லியிருக்காங்க. சிவப்பு ரோஜால் படத்தை வந்து ரீகால் பண்ணியிருக்காங்க. அதே போல் பாபநாசம் படத்தில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு பையன் தான் பெண்ணுடைய வந்து ஒரு வீடியோ காட்சியை எடுத்து வச்சு அந்த பெண்ணை மிரட்டுறது தான். ஸோ அந்த பெண்ணுடைய அம்மாவும் அந்த பெண்மணியும் சேர்ந்து அவரை கொன்னுடுறாங்க. அந்த கொலையை அவங்க அப்பா எப்படி மறைக்கிறார், அதுதான் அந்த படத்தினுடைய பாபநாசம் கதை. அது சொன்ன விதம் எப்படி, அந்த கொலை பண்ண பையனோட அப்பா அம்மா மிகப்பெரிய பொறுப்பில் இருந்தாலும் அவங்க அதை எப்படி எடுத்துக்கிட்டாங்க அப்படிங்கிறதான் இதில் சொல்லியிருப்பாங்க. அது பெரிய சக்ஸஸ் அமைஞ்சிருந்தது. ஆனால் இந்த கதையில் பார்த்தீங்கன்னா இந்த நாகர்கோவில் காசி அவர் வந்து இந்த மாதிரி பெண்களை ஏமாத்தினதான் பேப்பரில் வந்த செய்தி, அதை தான் ஒரு நாட்டா வச்சு பண்ணியிருக்காரு. ஸோ இதில் வந்து அந்த பாதிக்கப்பட்ட பெண்களுடைய பெற்றோர்களை பற்றி ஒரு டீட்டெயில் இல்லை. அதே போல் அந்த சம்பவத்தை பண்ண அந்த குற்றவாளியாக சொல்லப்படுற காசி, அதாவது பாலாஜி முருகதாஸ், அவரோட அப்பா அம்மா பெருசாக ரியாக்ட் பண்ணவே இல்லை. அவங்களோட ஒரு என்ன ஒரு பாதிப்பு, அவங்க எப்படி இதை எடுத்துக்கிட்டாங்கிறதுல இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக போகலை அப்படிங்கிறதெல்லாம் எல்லாருடைய கருத்தாக இருக்குது. ஆனாலும் இந்த படம் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறத மறுக்க முடியாது. அதுலேயும் குறிப்பாக ரக்ஷிதா மகாலட்சுமி மிகப்பெரிய அளவில் ரீச் ஆயிருக்காங்க. அது வந்து அவங்க அந்த படத்தில் நடித்த அந்த மலையோட நடித்த சீன்களாகட்டும், அப்புறம் வந்து அந்த ஹீரோவோட மேலே அவங்க ஏறி தொங்கி அப்படியே சுற்றிட்டு போய் பெட்டில் விழுகிற காட்சியாகட்டும், இதெல்லாம் பெரிய லெவலில் ரசிகர்கள்ட்ட ரீச் ஆயிருக்கு. அதே போல் வந்து சாக்ஷி அகர்வாலையும் ஒரு பெரிய கிளாமராக காமிச்சு அவங்களுக்கு ஒரு ஃபேன் ஃபாலோவர்ஸ் உருவாயிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா சாந்தினி தமிழரசன்
அவங்களுக்கு தொடர்ந்து இந்த மாதிரியான கேரக்டர்ஸே வந்துட்டு இருக்கு. ஸோ அந்த படத்துலயும் அது மாதிரியான கேரக்டர் தான் அமைஞ்சுது. இதெல்லாம் பாக்குறப்ப முன்னாடியில மலையாள படம் இப்படிதான் இருக்கும், அதை ஞாபகப்படுத்துற மாதிரி இருந்தது அப்படின்னு நிறைய பேர் கருத்து சொல்லியிருக்காங்க. எது எப்படியோ ஃபயர் படம் தமிழ்நாட்டுல ஃபயரா பத்திக்கிச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அடுத்தடுத்து மகாலட்சுமிக்கு வாய்ப்புகளும் நிறைய குவிய ஆரம்பிச்சிருக்கு. ஆனா தொடர்ந்து இது மாதிரி படத்துல நடிச்சிட வேண்டாம், ஏன்னா பெரிய முத்திரை குத்திர போறாங்கிறது சொல்லிக்கலாம். நன்றி.